ஹாய், நான் நேற்று போட்ட வீடியோவும் இன்றைக்கி நான் போட்ட வீடியோ இந்த பொண்ணை பற்றி, இன்னொரு பொண்ணை பற்றி தான் நான் போட்டிருந்தேன். இந்த பொண்ணு வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் பண்ணியிருக்கா. அதை கேட்கும்போது உண்மையுமே அழுகையாக வருதுங்க. இன்றைக்கி ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுறதும் இன்றைக்கி ஒருத்தவங்க பாட்டு பாடுறதையும் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க தெரியுங்களா? அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நான் சொல்ல வரல, அதுவும் வேணும் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மள மாதிரி இருக்கிற ஜனங்க வந்து இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதாவதுனா அவங்க ஃபேமிலிக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, பெண்ணை ஒரு பொன் பிள்ளையை பெற்றவங்களுக்கு ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்கிறான்னா அதை வந்து காது கொடுத்து கேளுங்க. இது கடந்து போகும்னு நினச்சிங்கன்னா அது அந்த அவங்க செஞ்ச பாவம் மட்டும், அவங்க செஞ்ச நரகம், அவங்க பட்ட வேதனை மறந்து போகாது, கடந்து போகாது. உங்கள் பொண்ணோட உயிர் தான் போகும். நீங்கள் ஆசை ஆசையாக பெற்று வளர்த்த பொண்ணு இன்றைக்கி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டாலே உண்மையுமே யாராலுமே தாங்க முடியாதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதுருக்கு.